Hi dear parents, greetings from Oxford English Academy. Dear parents, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய வளர்ச்சிக்கான ஒரு அற்புதமான செய்தி உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லாருமே அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய, எல்லா பேரண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, சார் என் குழந்தை நல்லா படிக்கிறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு ஞாபக சக்தியே ரொம்ப கம்மியாயிருச்சு, படித்தது ஞாபகம் ஒரு த்ரீ டேஸில் மறந்து போயிடுறாங்க. அது மட்டும் கிடையாது, படிப்பிலே அவங்களுக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் வந்து குறையுது, படிப்பில் ரொம்ப ஆர்வம் இன்மையாக இருக்காங்க. இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லாருடைய பேரண்ட்ஸோட கொஸ்டினாக இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கானா? இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் பாருங்கள், abacus course.
Add two, add nine, answer.
Sixteen.
Add one, add nine, add four, answer.
Fourteen.
Add two, add seven, add another seven, less five, answer.
Eleven.
Add one, add seven, less six, add seven, answer.
Nine.
Add three, add six, less seven, add five, answer.
Add five.
Uh, answer.
Seven.
Add four, less three, add seven, less five, answer.
Three.
Add sixty-eight, less six, add five, answer.
Sixty-eight. Sixty-seven.
Add seventy-two, add, add six, less five, answer.
Seventy-two. Seventy-eight. Three.
Add seventy-nine, less eight, add six, answer.
Seventy-seven.
Add nineteen, add, uh, add ninety-two, add seventy,
One nine. Nine. Mm. Seven zero.
answer.
One eight one.
Add forty, add seventeen,
Ah.
add thirty-eight, eight, answer.
Thirty-eight. Ninety-five.
Add sixteen,
Sixteen.
add eighty-five, add thirty, three zero, answer.
Eighty-five. Three zero. One three one.
Add forty-seven, add eighty-one, add fifty, answer.
Mm. One seven eight.
Add seventeen, add, add thirty-four, add sixty, answer.
Plus one seven. Mm. One one one.
இந்த அபாக்கஸ் கோர்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து நம்ம மூளையோட செயல்திறனை ரொம்ப அதிகப்படுத்தி நம்முடைய கான்சன்ட்ரேஷனை, நம்முடைய எல்லா விஷயங்களையும் வந்து ஒழுங்குபடுத்துது. சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரே ஒரு சைடு பிரெயின் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த அபாக்கஸ் பயிற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா நம்முடைய ரெண்டு சைடு பிரெயினும் ஒர்க் ஆகிட்டு அந்த மூளையோட செயல்திறன் ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் கிடையாது, பிரெயினில் உள்ள நியூரான் செல்ஸ் கனெக்ஷன் நல்லா ஒர்க் ஆகி உங்கள் பசங்களுடைய, உங்கள் குழந்தையுடைய ஞாபகத்திறன் அதிகமாக மட்டும் இல்லை, அவங்க படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வந்துடுவாங்க. அபாரமான ஒரு செயல்திறன் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பயிற்சியை தான் பாருங்கள் நம்ம திருப்பத்தூர் ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ் அகாடமி உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உங்கள் குழந்தையை சேருங்க. உங்கள் குழந்தைய நல்ல வெற்றியாளராக, நல்ல ஒரு சிந்தனையாளராக உருவாக்குவோம். இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you very much.
Five, add one four fourteen, less twenty-eight, answer.
Sixty-one.
Add twenty-two, add twenty-seven, less thirty-eight.
Level.
Add thirty-five, add fourteen, less twenty-seven, answer.
Twenty-two.